Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மகா சிவராத்திரி 2025 பதிவு தான் பார்க்க போகிறோம். சிவராத்திரி நான்கு கால பூஜை என்றால் என்ன, பூஜை நேரம், சிவன் அருள் பெற்றிட எந்த கால பூஜையை நாம் அவசியம் பார்க்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கி உங்கள் வாழ்க்கையை வளம் பெற செய்யக்கூடிய அற்புதமான நாளாகும். இந்த சிவராத்திரி அன்னைக்கு அனைத்து விதமான சிவாலயங்களிலும் இரவு முழுவதும் பூஜைகள் நடைபெறும். அதுவும் 4 கால பூஜையாக நடைபெறும். அந்த 4 கால பூஜை எப்பொழுது எந்த நேரத்தில் செய்வார்கள், எந்த கால பூஜை நம்ம பார்ப்பது நல்லது, அந்த கால பூஜைக்குரிய அபிஷேகங்கள், இது பூஜை முறைகள் அனைத்தையுமே இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மகா சிவராத்திரி 2025 நாள், நேரம், விரதம் இருக்கும் முறை, ஈசனை வழிபடும் முறை, சிவ வழிபாடு தரும் அற்புத நன்மைகள், இதை பற்றியெல்லாம் ஒரு பதிவு போட்டிருக்கோம். இந்த மாதிரி பல சிவராத்திரிக்குரிய சந்தேகங்கள், பரிகாரங்கள், பூஜைகள், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரிலாம் நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வீவர்ஸ். அடுத்ததாக மகா சிவராத்திரி அன்று சிவன் கோவிலில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, சிவன் கோவிலுக்கு போகிறவங்க இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள், அந்த விரத முழு பலனும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மகா சிவராத்திரி இந்த வருடம் அந்த பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் அனைத்து சிவன் கோவில்களிலும் அந்த 4 கால பூஜைகள் நடைபெறும். உங்களால் 4 கால பூஜைகளிலுமே கலந்து கொள்ள முடியாதவர்கள் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அது எந்த கால பூஜை அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரி அன்று ஒரு நாள் நீங்கள் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டாலே, சிவனை பூஜித்தாலே, சிவனை நினைத்தாலே ஒரு வருடம் சிவ ஆலயத்திற்கு சென்று சிவனை தரிசித்த பலன்களும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அப்பேற்பட்ட இந்த அற்புதமான ஒரு நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். இந்த 4 கால பூஜைகள் அனைத்து கோவில்லையுமே மாலை 6 மணிக்கு மேலே ஆரம்பிப்பாங்க. ஒரு சில கோவிலில் 7 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் அந்த கோவிலில் நீங்கள் போய் கேட்டு விசாரிச்சுக்கிறங்க எந்த நேரத்தில் பூஜை ஆரம்பிக்குது அப்படின்னு. இப்போது ஒவ்வொரு கால பூஜையும் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல் கால பூஜை பார்த்தீங்கன்னா 6:30லிருந்து 9:30 வரைக்கும் நடக்கும். இதில் ஒரு சில கோவிலில் மாறி கூட நடக்கலாம். இந்த முதல் கால பூஜை அப்படின்றது பிரம்மதேவன் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜையாகும். இந்த பிரம்மதேவன் செய்யக்கூடிய இந்த பூஜையில் பஞ்ச கவ்யத்தால் அபிஷேகம் செய்வாங்க. பஞ்சகவ்யம் அப்படின்னா பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், கோமியம், அந்த கோ சாணம், பசு சாணம் இதெல்லாம் சேர்த்த அந்த பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து நெய் தீபத்துடன் அந்த முதல் கால பூஜை ரிக் வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் நீங்கள் விரதம் இருந்து பூஜிப்பதால் உங்கள் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நல் பலன்களை நீங்கள் அடையலாம். வீட்லேயுமே இதே முறையில் சிலர் நிறைய பேர் அந்த பூஜைகள்லாம் செய்வாங்க. நம்மளால் அப்படி செய்ய முடியாட்டாலும் ஒரு வில்வ இலையை வச்சு பால் அபிஷேகமோ பன்னீர் அபிஷேகமோ செய்து நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்களை வச்சு சிவபெருமானை வழிபடலாம். அடுத்தது இரண்டாம் கால பூஜை. பூஜை நேரம் பார்த்தீங்கன்னா 9:30 இரவு 9:30 இருந்து 12:30 வரைக்கும் நடைபெறும். இந்த இரண்டாம் கால பூஜை சிவபெருமானுக்கு காக்கும் கடவுளாகிய விஷ்ணு பகவான் செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் அபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வாங்க. சந்தன காப்பு சாற்றியும் வெண்பட்டு ஆடை அணிவித்தும் அலங்காரங்கள் செய்தும் அர்ச்சனைகள் செய்தும் பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இந்த இரண்டாவது கால பூஜை யஜுர்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் அந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்திற்குரிய பழங்களை வாங்கி நீங்கள் சிவன் கோவிலுக்கு கொடுக்கலாம். இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜிப்பதால் நமக்கு தன தானிய சம்பத்துக்கள் சேரும், சகலவிதமான சௌபாக்கியங்களும் சேரும், பெருமாளின் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விசேஷமான மூன்றாம் கால பூஜை. இது பார்வதி தேவி சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜையாகும். இந்த பூஜையை செய்துதான் இந்த பேரண்டம் உருவானதாக சிவராத்திரி என்று பெயர் வந்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, சிவனுள் பாதியாக சக்திக்கு இடம் கொடுத்து அர்த்த நாரீஸ்வரராக சிவபெருமான் காட்சி தந்த ஒரு நாளும் இந்த நாள்தான். அதனால் இந்த அற்புதமான இந்த மூன்றாம் கால பூஜையில் அனைவருமே கலந்து கொள்வது மிக மிக நன்மை பயக்கும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்வது, பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்வது சிறப்பு. சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்தும் எள் அன்னம் நிவேதனமாக படைத்தும் இலுப்பை எண்ணெய் தீபத்துடன் சாமவேத பாராயணத்துடன் இந்த பூஜை முடிக்கப்படுகின்றது. இந்த காலம்தான் அந்த சிறப்பு மிக்க லிங்கோத்பவ காலம் என்றும், இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்னரூபமாக சிவனுக்கு மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாளத்தில் சிவனையும் தேடிய காலம். அதனால தான் இந்த லிங்கோத்பவர் காலம் மிக சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுகின்றது. லிங்கோத்பவராக இறைவன் சிவபெருமான் நம்ம எல்லோருக்கும் காட்சி தரக்கூடிய அற்புதமான காலம். இந்த காலத்தில் நீங்கள் விரதம் இருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் உங்களை அண்டாமல் இருப்பதற்கு சிவபெருமானின் அருளும் சக்தி தேவியின் அருளும் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீவினைகள் அகலும் அப்படின்றது அர்த்தம். இந்த மூன்றாம் கால பூஜை பார்த்திங்கன்னா 12:30 3:30 வரைக்கும் நடக்கக்கூடிய பூஜையாகும். அடுத்தது நான்காம் கால பூஜை. நான்காம் கால பூஜை 3:30 இருந்து 6 மணிக்குள் நடக்கக்கூடிய அந்த காலமாகும். இந்த நான்காம் கால பூஜை பார்த்திங்கன்னா அனைத்து விதமான உயிர்களும், இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உயிரினங்களும், அந்த 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிக்கக்கூடிய காலமாக கருதப்படுகின்றது. அதனால் நீங்கள் இந்த நான்காம் கால பூஜையையும் மிஸ் பண்ணாதீங்க. மூன்றாம் கால பூஜையிலும் நான்காம் கால பூஜையிலும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த நான்காம் கால பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால் நிச்சயமாக சிவனின் அருளோடு அந்த 30 முக்கோடி தேவர்களின் அருளும் அனைத்து தெய்வங்களின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கிடைப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த காலத்தில் குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு பால் அபிஷேகம் செய்தும் நந்தியாவட்டை பூவால் அலங்காரமும் அர்ச்சனை செய்தும் அதர்வண வேதத்தை பாராயணம் செய்து சுத்த அன்னம் நெய்வேத்தியமாக படைத்து தீப தூப ஆராதனைகளுடன் 18 வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்பட்டு இந்த சிவராத்திரி பூஜை முழுமையடைகின்றது. இந்த மிக உயர்வான மகா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டு நீங்கள் சிவபெருமானை வழிபட்டு அனைத்து செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் அடையலாம். மேலும் முற்பிறவி பாவம் மட்டும் கிடையாது, இந்த பிறவியிலும் நீங்கள் செய்த பாவங்களும் நீங்கி கர்ம வினைகளும் நீங்கி சகல சம்பத்துக்களையும் நீங்கள் பெற முடியும். சிவபெருமானின் முழுமையான சிவசக்தியின் அந்த முழுமையான அருளையும் நீங்கள் பெற்று வளமான வாழ்க்கையை வாழலாம். ஓம் நம சிவாய. இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.